பசும்பொன்னு அவரை சொல்றோம் இல்லையா, அது அவர் பிறந்த ஊர் மட்டுமா? பசும்பொன் அப்படின்னாலே அது தேவர் ஐயா தான். அது பிறந்த ஊர் மட்டும் கிடையாது. பசும்பொன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செம்பு கூட கலக்காத சுத்தமான தங்கம் என்று அர்த்தம். அது பசும்பொன் தங்கத்தையும் சொல்லலாம், தேவர் சிங்கத்தையும் சொல்லலாம். ஏன்னா ஒழுக்கம், பக்தினா அவரை மாதிரி ஒரு மனிதனை நீங்க அடையாளமே காட்ட முடியாது. உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான உண்மை நீங்க படிச்சிருப்பீங்க. நாம முருகனை பார்க்க வேண்டும் என்றால் திருச்செந்தூருக்கு போய் அங்க கோவிலில் இறைவனா இருக்கிற திருச்செந்தூர் முருகனை தான் பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஆனால் பசும்பொன் தேவர் ஐயா திருச்செந்தூர் முருகனை நேரில் தரிசித்தவர். தெரியுமா உங்களுக்கு? திருச்செந்தூர் முருகனை நேரிலேயே தரிசித்தவர், நேர்ல காட்சி கொடுத்தார் அவர். வள்ளலாருக்கு பிறகு நம்முடைய தேவர் பெருமானாருக்கு தான் முருகன் காட்சி தந்திருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு உள்ளத்தில் ஒழுக்கமும் கண்ணியமும் இருந்தால் இறைவன் தேடி வருவான் என்பதை நீங்கள் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு தேவர் ஐயாவுடைய பக்தி இருந்தது. நாமெல்லாம் பக்தர்கள், அவர் மட்டும்தான்.